பிள்ளைய பெற்றவர்கள் கண்டிப்பாக இந்த கதையை கேட்கணும். அப்படின்னா பெண் பிள்ளைய பெற்றவர்கள் இந்த கதையை கேட்க கூடாதா என்ன? அப்படிலாம் இல்ல, அவங்களும் கண்டிப்பா கேட்கணும். அப்படி என்ன சூட்சமம் இந்த கதையில இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? அது மட்டும் இல்லாம பிள்ளைகள் செய்யக்கூடிய பாவம் பெற்றோரை எப்படி வந்து சேருது அப்படின்றத பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். மெத்தப்பள்ளி மேதாவி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அப்படின்னா அது என்னன்னு தெரியுமா? இப்படி அறியாத பல சுவாரஸ்யமான கேள்விகளுக்கான பதில் தான் ஒரு மகாபாரத கதை மூலமா இப்ப தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முன்னொரு காலத்துல பரத்வாஜரும் ரைப்பியரும் நெருங்கிய நண்பர்களா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே ஆசிரமம் அமைத்து தங்களுடைய தவ வாழ்க்கையை ரொம்ப சிறப்பா வாழ்ந்துட்டு வந்தாங்க. ரைப்பியருக்கு 2 மகன்கள் இருந்தாங்க. அவங்களுடைய பெயர் அருவாவசு, பராவசு. பரத்வாஜருக்கு ஒரே ஒரு மகன்தான். அவனுடைய பெயர் யவகிருதன். பரத்வாஜர் தன்னுடைய தவ வாழ்க்கையை தனியா மேற்கொண்டு வாழ்ந்துட்டு வந்தாரு. ஆனா ரைப்பியர் நிறைய பேருக்கு கல்வி, வேத சாஸ்திரங்கள்லாம் கற்றுக் கொடுத்தாரு. ரைப்பியருடைய மகன்களான அருவாவசுவும் பராவசுவும் வேத கல்வி ஞானத்துல ரொம்பவே சிறந்து விளங்குனாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த பரத்வாஜ முனிவர் தன்னுடைய மகனையும் ரைப்பியருடைய சீடனாக கொண்டு போய் சேர்த்தாரு. இங்கிருந்துதான் கதையுடைய சுவாரஸ்யமே ஆரம்பிக்குது. யவகிருதனுக்கு நல்லாவே தெரியும் தன்னுடைய தந்தையும் ரைப்பியரும் நெருங்கிய நண்பர்கள்னு. ஆனா ரைப்பியருக்கும் அவருடைய மகன்களுக்கும் கிடைக்கிற மரியாதை பரத்வாஜருக்கும் யவகிருதனுக்கும் கிடைக்கல அப்படின்ற விஷயம் அவனுக்கு ரொம்பவே வேதனையா இருந்துச்சு. அதனால யவகிருதன் நினைச்சா, நாமளும் மக்கள் மத்தியில ரொம்ப பிரபலமாகணும், என்னையும் என்னுடைய தந்தையையும் இந்த ரைப்பியருக்கும் அவருடைய மகன்களுக்கும் கிடைக்கிற மரியாதையை விட அதிகமா மதிக்கணும் அப்படின்னு. அப்பதான் யவகிருதனுக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. இப்படியே ரைப்பியருடைய சீடனாக இருந்தா கடைசி வரைக்கும் சீடனாதான் இருக்க முடியும். ரைப்பியரையும் அவருடைய மகன்களையும் விட எல்லாத்துலயும் சிறந்து விளங்குறது ரொம்பவே சிரமம் அப்படின்னு. அதனால இந்த கல்வி ஞானத்தை குறுக்கு வழியில கத்துக்கணும் அப்படின்னு ஒரு சூழ்ச்சி பண்ண முடிவு பண்ணான். அதுக்காக கங்கை நதிக்கரையில அமர்ந்து இந்திரனை நோக்கி கடுமையா தவம் இருந்தான். அவனுடைய தவக்கனல் இந்திரலோகத்தை போய் அடைஞ்சது. யவகிருதனுடைய தவத்துல மெச்சி போன இந்திரன் அவன் முன்னாடி தோன்றி, உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு யவகிருதன் சொன்னா, நான் இந்த வேத கல்வி ஞானத்தை எல்லாம் ரைப்பியர்கிட்ட அமர்ந்து முறைப்படி கத்துக்கிட்டா அவங்கள விட சிறந்து விளங்க பல நாட்கள் ஆகும். ஆனா அவங்க கத்துக்கிட்டதை விட அதிகமா நான் கத்துக்கிட்ட மாதிரி எனக்கு ஒரு வரம் கொடுங்க அப்படின்னு. இதை கேட்ட இந்திரனுக்கு சிரிப்பு வந்ததுன்னு தான் சொல்லணும். இந்திரன் சொன்னாரு, யவகிருதா, கல்வி ஞானத்தை முறைப்படிதான் கத்துக்கணும், அதுதான் உலக நியதி. குறுக்கு வழி உனக்கு நல்லதுக்கில்ல. இந்த வரத்தை என்னால கொடுக்க முடியாது. எவ்வளவோ சொல்லியும் யவகிருதன் கேட்கவே இல்ல. இந்திரனும் கொடுக்க முடியாது அப்படின்னு விடாப்பிடியாக இருந்தாரு. அப்போ இந்த யவகிருதனுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு இந்திரன் முடிவெடுத்தாரு. ஒரு நாள் இந்திரன் ஒரு அந்தணன் மாதிரி வேடமிட்டு கங்கை நதிக்கரையில அமர்ந்திருந்த யவகிருதன் முன்னாடி வந்து நின்னாரு.
ஆற்றங்கரையில இருந்த மண்ணை எடுத்து ஆற்று தண்ணீர்ல போட்டாரு. சில மணல் கரைஞ்சு போச்சு, சில மணல் கரை பக்கமா ஒதுங்கிச்சு. ஆனாலும் அவர் நிறுத்தல, தொடர்ந்து மண்ணை எடுத்து தண்ணீர்ல போட்டுட்டே இருந்தாரு. இந்த வித்தியாசமான செயலை கவனிச்ச யவகிருதன் அந்தணன் கிட்ட போய் கேட்டான், நீங்க என்ன பண்றீங்க? அந்த அந்தணன் சொன்னார், யவகிருதா, இந்த ஆற்றை நீ கடந்து போகணுன்றதுக்காக இந்த மணலை வச்சு உனக்கு ஒரு பாலம் கட்டுறேன். அதை கேட்ட யவகிருதனுக்கு சிரிப்பு வந்துச்சு. ஆற்றை கடந்து போக எனக்கு ஏன் பாலம்? எவ்வளவு மணல் போட்டாலும் அது தண்ணீர்ல கரைஞ்சு போயிருமே. இந்த முட்டாள்தனமான செயலை நீ ஏன் செய்யற? அந்த அந்தணனை உற்று பார்த்தபோதுதான் அவனுக்கு சந்தேகம் வந்தது. உன்னை பார்த்தா அந்தணன் மாதிரி தெரியலையே அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் இந்திரன் தன்னுடைய சுய உருவத்துக்கு வந்தாரு. இந்திரன் சொன்னாரு, யவகிருதா, நீ கேட்ட வரமும் இதே மாதிரிதான். ஆற்று தண்ணீர்ல போடுற மணல் மாதிரி அந்த கல்வி உனக்கு பயன் இல்லாம போயிடும் அப்படின்னு இந்திரன் சொன்னாரு. அப்பையும் அவன் அந்த ஏத்துக்கல. பிடிவாதமா எனக்கு அந்த வரத்தை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நின்னான். அப்படி நீங்க அந்த வரத்தை கொடுக்கலனா என்னுடைய உடம்ப ஒவ்வொரு பாகமா வெட்டி அக்னிக்கு இரையாக்கிடுவேன் அப்படின்னு மிரட்டுனான். இந்திரனுக்கும் வேற வழி இல்லாம அந்த வரத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. உடனே யவகிருதன் தன்னுடைய தந்தையான பரத்வாஜரை பார்க்கறதுக்காக போறான். பரத்வாஜர் தன்னுடைய மகனுடன் சரியான நாட்களை கழிக்கவே இல்ல. அவர் எப்பவுமே தன்னுடைய தவ வாழ்க்கையில தான் முழு கவனம் செலுத்திட்டு இருந்தாரு. இந்த மாதிரியான ஒரு சமயத்துல யவகிருதன் தன்னுடைய தந்தையிடம் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றான். இந்திரனை நோக்கி கடுமையா தவம் இருந்து எல்லாரும் கத்துக்கிட்ட கல்வி, ஞானம், வேத அறிவை விட அதிகமா நான் கத்துக்கிட்ட வரம் வாங்கியிருக்கேன். நான் தான் இந்த உலகத்திலே ஞானத்துல சிறந்தவன் அப்படின்னு பெருமையா சொல்றான். அதை கேட்ட பரத்வாஜ முனிவர் தன்னுடைய மகனை உற்று பார்க்கிறாரு. அவனுடைய ஆணவம் அவருக்கு சரியா படல. இவனுக்கு ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு நினைச்ச பரத்வாஜர் அவனுக்கு ஒரு கதையை சொல்ல முடிவு பண்றாரு. இப்போ யவகிருதனோட சேர்ந்து நம்மளும் அந்த கதையை கேட்கலாமா? பண்டைய காலத்துல பாலதி அப்படின்னு ஒரு பிரபலமான மகரிஷி வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்கு ஒரே ஒரு மகன் இருந்தான். ஆனா அவன் ரொம்ப சின்ன வயசுலயே இறந்து போயிட்டான். துக்கத்துல மூழ்கிய அந்த முனிவர் இறப்பே இல்லாத ஒரு மகனை பெற்றெடுக்கிறதுக்காக கடுமையா தவம் செய்யறாரு. இறுதியில தேவர்கள் அவருக்கு முன்னாடி காட்சி கொடுக்கறாங்க. அப்போ தேவர்கள் சொல்றாங்க, தேவர்களே, பிறப்பிருந்தா இறப்பு இருந்தே ஆகணும். இறப்பில்லாத வாழ்க்கை இயற்கைக்கு எதிரானது, அது சாத்தியமில்ல. நீ வேணும்னா பிறக்க போற உன்னுடைய குழந்தைக்கு இறப்புக்கான ஏதாவது ஒரு வரம்போட கேளு. வரம்பு அப்படின்னா இவ்வளவு நாட்கள், இவ்வளவு காலம், அதுதான் வரம்பு. உடனே அந்த முனிவர் சொல்றாரு, தேவர்களே, இங்க ஒரு பெரிய மலை தெரியுது பாத்தீங்களா? இந்த மலை இருக்கிற வரைக்கும் என்னுடைய மகன் வாழணும், அதுக்கான வரத்தை கொடுங்க அப்படின்னு. தேவர்கள் எல்லாரும் அப்படியே ஆகட்டும், ததாஸ்து அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. தேவர்களுடைய ஆசீர்வாதத்தால பாலதி முனிவருக்கு ஒரு அழகான குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு மேதாவி அப்படின்னு பேர் வச்சாங்க. அவன் ரொம்ப புத்திசாலித்தனமா வேத கல்வியெல்லாம் கற்று தலை சிறந்தவனா விளங்குனான். ஆனா அவன் வளர வளர தன்னுக்கு கிடைச்ச வரம் பத்தி அவனுக்கு தெரிய வந்தது. நான் தான் அழியாதவன் அப்படின்னு ஒரு ஆணவம் அவனுக்குள்ள வளர ஆரம்பிச்சது. அதனால யாரையுமே அவன் மதிக்கல.
ஆணவம் தலைக்கேறிய மேதாவி ஒரு நாள் காட்டுக்குள்ள போறான். அங்க தனுசாஷா அப்படின்னு ஒரு முனிவர் தியானத்துல அமர்ந்திருந்தாரு. ஆணவம் அதிகமா இருந்த மேதாவி போறப்ப அந்த முனிவரை அவமதிச்சுட்டு போயிட்டான். கேலி கிண்டல் எல்லாம் வேற செய்தான். தவ வலிமை மிக்க அந்த முனிவர், என்ன அவமானப்படுத்தின இந்த மேதாவி உடனே சாம்பலா போகணும் அப்படின்னு சாபமிட்டாரு. ஆனா மேதாவிக்கு இருந்த வரத்தினால அந்த சாபம் அவனை எதுவும் செய்யல. அதனால மேதாவி அந்த முனிவரை பார்த்து ஏளனமா சிரிச்சான். அத பார்த்து முனிவருக்கு கோபம் வந்துருச்சு. தன்னுடைய ஞான கண்ணால அவனுக்கு கிடைச்ச வரம் என்ன அப்படின்னு அந்த முனிவர் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? அந்த தனுசாஷா முனிவர் ஒரு காட்டெருமையா மாறினாரு. எந்த மலை அழியிற வரைக்கும் இவனுடைய உயிர் இருக்கும்னு எந்த மலையை அடிப்படையா வைத்து வரம் வாங்கிட்டானோ அந்த மலையையே தன்னுடைய கொம்புகளை பயன்படுத்தி மோதி தாக்க ஆரம்பிச்சாரு. அடுத்த நொடியே அந்த மலை துண்டு துண்டா நொறுங்கி விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் மேதாவியுடைய ஆணவம் முழுசா அழிஞ்சு போச்சு. ஆமாங்க, மேதாவி அடுத்த நொடியே இறந்து போயிட்டான். இதுக்கப்புறம்தான் மெத்த படித்த மேதாவி அப்படின்னு ஒரு வார்த்தை பிரபலமாச்சு. இந்த மேதாவி மாதிரி வரம் கிடைச்சதால ஆணவத்துல இருக்காது. வரத்தை எப்படி சரியா உபயோகப்படுத்தணுமோ அப்படியே நீ பயன்படுத்தணும். எந்த ஒரு விஷயமுமே அது தானா வந்ததுன்னா அதனுடைய அருமை தெரியாது. அதை நீ முறைப்படி கத்துக்கிட்டாதான் அதனுடைய அருமை உனக்கு புரியும். மேதாவி என்னதான் கற்றறிந்தவனா இருந்தாலும் தன்னுடைய வரம் அவனுக்கு எப்ப தெரிஞ்சதோ அன்னைக்கே அவனுடைய ஆணவம் அதிகமாச்சு. அதனால நீ கற்கக்கூடிய கல்விய முறைப்படி கத்துக்காம வரம் வாங்கிட்டு வந்திருக்க. மேதாவி மாதிரி இருக்காம சரியான வழியில அதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி யவகிருதனை பரத்வாஜர் அனுப்பி வைக்கிறாரு. ஆனா வரத்தை வாங்கின ஆணவத்துல தனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு யாரையும் மதிக்காம அலைஞ்சு தெரிய ஆரம்பிக்கிறான். இவன் வாங்கின வரத்தை தெரிஞ்சுக்கிட்ட மக்களும் வேற வழி இல்லாம இவனுக்கு மரியாதை கொடுத்தாங்க. யவகிருதனுக்கு ரைப்பியரும் ரைப்பியருடைய மகன்களும் மக்களிடையே பிரபலமா இருக்கிறது பிடிக்காம இருந்தது இல்லையா? ஒரு நாள் யதார்த்தமா ரைப்பியருடைய ஆசிரமம் பக்கமா போறான். அப்போ அருவாவசுவுடைய மனைவி ஆசிரமத்துக்கு வெளியில நின்னு பூக்கள் பறிச்சிட்டு இருந்தா. அவளை பார்க்கவே கொள்ளை அழகு. தேவலோக பெண்களை தோற்று போற அளவுக்கு அப்படி ஒரு பேரழகி. அவளை பார்த்த அடுத்த நொடியே யவகிருதன் அந்த பெண் தன்னுடைய குருவுடைய மருமகள் அப்படின்னு கூட யோசிக்காம அவளை வற்புறுத்தி அடைஞ்சிட்டான். அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு ரைப்பியர் ஆசிரமத்துக்கு வந்து தன்னுடைய மருமகளுடைய நிலைமைய பாக்குறாரு. என்ன நடந்ததுன்னு தன்னுடைய ஞான கண்ணால உடனே தெரிஞ்சுக்கிட்டாரு. இந்த குரு வீட்ல இருக்கக்கூடிய பெண்கள்னு கூட பார்க்காம இப்படி ஒரு செயலை செய்த இந்த யவகிருதனுக்கு நான் பாடம் கற்பிக்காம விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி அக்னி வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. தன்னுடைய தலைமுடியிலிருந்து ஒரு முடியை எடுத்து அந்த அக்னியில போடுறாரு. உள்ள இருந்து தன்னுடைய மருமகள் மாதிரியே தோற்றமுள்ள ஒரு அழகான பெண்ணும் கூடவே ஒரு பூதமும் வெளியில வந்தது. அவங்க கிட்ட ரைப்பியர் சொல்றாரு, நீங்க யவகிருதனை கொன்னே தீரணும் அப்படின்னு கட்டளையிடுறாரு. அவங்க ரெண்டு பேரும் இது எங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லி யவகிருதனை கொல்றதுக்காக கிளம்பி போறாங்க.
அதிகாலை நேரம். யவகிருதன் தன்னுடைய காலை கடனை முடிக்கிறதுக்காக கமண்டலத்துல தண்ணி எடுத்துட்டு ஆற்றங்கரை பக்கமா போறான். அந்த சமயத்துல அந்த மாய உருவுல இருந்த அந்த பெண் யவகிருதனை மயக்கிற மாதிரி அவனை பார்த்தா. யவகிருதனுக்கு ஒரே ஆச்சரியம். நேத்துதான் அவளை நான் வற்புறுத்தி அடைஞ்சேன், இன்னைக்கு வந்து என்னை இப்படி பாக்குறாளே அப்படின்னு மயங்கி அவளையே பார்த்துட்டு நின்னான். அந்த சமயத்துல அந்த மாய உருவுல இருந்த அந்த பெண் அவனுடைய கமண்டலத்தை எடுத்துட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் சுதாரிச்சு திரும்பி பார்த்த யவகிருதன் தன்னை பக்கத்துல நீர் இல்லன்னு தெரிஞ்சதும் ரொம்பவே வேதனைப்பட்டான். நான் எப்படி இங்கிருந்து ஆசிரமத்துக்கு போக முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற சமயத்துல அந்த பூதம் ஆக்ரோஷமா சூலாயுதத்தை எடுத்து யவகிருதனை கொல்றதுக்காக ஓடி வருது. அப்போ யவகிருதன் அந்த பூதத்தை அழிக்கிறதுக்காக சில மந்திரங்களை சொல்றான். ஆனா அந்த மந்திரம் எதுவுமே பழிக்கல. அந்த பூதம் யவகிருதனை பார்த்து ஏளனமா சிரிச்சுது. அப்பதான் யவகிருதன் சுதாரிச்சுக்கிறான். நான் அசுத்தமா இருக்கிறதுனாலதான் இந்த பூதத்தை எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு அவன் உணர்ந்தான். அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன செய்யணும்னே தெரியல. பயந்து போன யவகிருதன் அங்கிருந்து ஒரு குளத்துக்கு போய் சுத்தம் செய்யறதுக்காக முயற்சி பண்ணான். ஆனா அங்க இருந்த நீர் எல்லாம் வற்றி போயிருச்சு. அடுத்து ஒரு ஓடைக்கு போறான். அங்கேயும் நீர் வற்றி இருந்தது. அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு தெரியாம தன்னுடைய ஆசிரமத்தை நோக்கி ஓடுறான். பரத்வாஜருடைய ஆசிரமத்துக்கு முன்னாடி ஒரு காவலாளி இருந்தான். அவனுக்கு ஒரு கண்ணு தெரியாது. இந்த சமயத்துல யவகிருதன் ஓடி வரான். அப்போ பரத்வாஜ முனிவர் ரொம்ப தீவிரமா பூஜை செய்து கொண்டிருந்தாரு. அவருடைய பூஜைக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. அதனால யவகிருதன் தான் வரான்னு கூட தெரியாம அந்த காவலாளி அவனை தடுத்து நிறுத்துறான். பூதத்திலிருந்து தப்பிக்கணும்னு நினைச்ச யவகிருதன் அந்த காவலாளிய தள்ளி விட்டுட்டு ஆசிரமத்துக்குள்ள புக முயற்சி பண்ணான். ஆனா அந்த காவலாளி யவகிருதனை ரொம்ப உறுதியா பிடிச்சிட்டான். அந்த சமயத்துலதான் அந்த பூதம் யவகிருதனை சூலாயுதத்தால குத்தி கொண்டுடுச்சு. அந்த இடத்திலேயே யவகிருதன் பரிதாபமா இறந்து போயிட்டான். அடுத்த நொடியே பரத்வாஜரால் பூஜை செய்ய முடியல. அவருடைய பூஜையெல்லாம் தடைப்பட்டுட்டே இருந்தது. உடனே அவர் வெளியில வராரு. என்னுடைய ஒரே மகனுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லி இதுக்கு காரணம் ரைப்பியர் தான் அப்படின்னு ரொம்பவே கோபப்பட்டாரு.
தன்னுடைய மகனுடைய இறுதி சடங்குல அவனுடைய சிதல் எரியிற சமயத்துல பரத்வாஜ முனிவர் ரைப்பியருக்கு சாபம் கொடுக்கறாரு. ரைப்பியர் என்னுடைய மகனை கொன்னுட்டாரு, அதே மாதிரி அவருடைய இறப்பு அவருடைய மகனால தான் இருக்கும்னு சாபம் கொடுக்கறாரு. என்னவோ தெரியல, அடுத்த நொடி அவர் யோசிக்கிறாரு, தான் மேல எவ்வளோ தவறு இருக்கு அப்படின்னும் அதுக்கெல்லாம் காரணம் நான் தான், என்னுடைய மகனை நான் சரியா வளர்க்கல, என்னுடைய தவ வாழ்க்கை மேல கவனம் செலுத்தினதுனாலதான் என்னுடைய மகனுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சு. ஆனா ரைப்பியர் அப்படி கிடையாது. அவருடைய தவ வாழ்க்கையையும் பார்த்து தன்னுடைய மகன்களுக்கும் வேத கல்வி கற்றுக் கொடுத்து நிறைய சீடர்களையும் நல்ல முறையில பார்த்துட்டு வராரு. அப்படிப்பட்டவருக்கு போய் நான் இப்படி சாபம் கொடுத்துட்டேனே அப்படின்னு அந்த வருத்தத்திலேயே யவகிருதனுடைய சிதை எரியற அதே அக்னியில பரத்வாஜ முனிவரும் விழுந்துட்டாரு. அடுத்த நொடி அவருடைய உயிரும் போயிருச்சு.
பாத்தீங்களா, இந்த காலகட்டத்துல கூட ஒரு செல்வந்தர் வீட்டு பையனா இருக்கிறப்போ தன்னுடைய செல்வாக்க பயன்படுத்தி ஏழை பெண்களை தவறான முறையில பயன்படுத்துறாங்க. அப்படிப்பட்ட ஆண் பிள்ளைக்கு என்ன தண்டனை, அப்படிப்பட்ட பிள்ளைய வளர்த்த பெற்றோர்களுக்கு என்ன தண்டனை அப்படின்றதுக்கு இந்த கதை பெரிய உதாரணம். பரத்வாஜர் தன்னுடைய தவ வாழ்க்கையிலேயே ஈடுபட்டு தன்னுடைய மகன் கூட சரியா நேரத்தை கழிக்கல. அதனாலதான் அவன் திசை மாறி போயிட்டான். ஆனா இதே ரைப்பியரை யோசிச்சு பாருங்க. தன்னுடைய தவ வாழ்க்கையையும் பார்த்து தன்னுடைய மகன்களையும் பார்த்து நிறைய மாணவர்களுக்கு சரியான முறையில கல்வியும் கற்றுக் கொடுத்தாரு. ஒரு ஆண் பிள்ளை சமூகத்துல நல்ல பெயர் எடுக்கிறதும் தீய வழியில போறதுக்கும் முக்கிய காரணம் பெற்றோருடைய வளர்ப்பு தான். பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளோட கண்டிப்பா நேரத்தை செலவிடணும். எதை நோக்கியோ போறோம் அப்படின்றதுக்காக குழந்தைகளை கவனிக்காம விடக்கூடாது. பெற்றோர்கள் கண்டிப்பா தங்களுடைய குழந்தைகளுக்கு பாலியல் கல்வி பத்தி சொல்லிக் கொடுக்கணும். ஒரு ஆண் பிள்ளை எவ்வளோ தவறு பண்ணாலும் ஒரு பெண்ணுக்கு பாவம் பண்ணா அந்த பாவம் கண்டிப்பா பெற்றோரா வந்து சேரும்ன்றது நிதர்சனமான உண்மை. இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது.
மீண்டும் மற்றொரு காணொளியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.